ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி மூன்றாவது பாசுரம். திரியும் கலியுகம் நீங்கி தேவர்கள் தாமும் புகுந்து பெரிய கிதயுகம் பற்றி பேரின்ப வெள்ளம் பெருக கரிய முகில் வண்ணனெம்மான் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் இரிய புகுந்து இசை பாடி எங்கும் கிடம் கொண்டனவே. திரியும் கலியுகம் நீங்கி தேவர்கள் தாமும் புகுந்து பெரிய கிதயுகம் பற்றி பேரின்ப வெள்ளம் பெருக கரிய முகில் வண்ணனெம்மான் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் இரிய புகுந்து இசைபாடி எங்கும் கிடம் கொண்டனவே. திரியும் கலியுகம் நீங்கி, நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கலியுகம் போய் தேவர்கள் தாமும் புகுந்து, தேவர்கள்னா நல்லவர்கள் எல்லாரும் புகுந்து, நல்லவர்கள்லாம் என்ன, எல்லா லா அபைடிங் சிட்டிசன்ஸ், மற்றவர்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டா, மற்றவர்களை கம்மியாக நினைக்க மாட்டா, தங்களை உயர்வாக நினைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள்லாம் தேவர்கள். அதான் தேவர்கள் தாமும் புகுந்து பெரிய கிதயுகம் பற்றி, பெரியன்னா மதிப்பிற்குரிய கிருதயுகம் புகுந்து, கிருதயுகத்தில் எல்லாரும் நல்லவர்களாக இருப்பார்கள், 100% ஒருத்தரும் தப்பு பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட கிருதயுகம் பற்றி பேரின்ப வெள்ளம் பெருக, ஆனந்த வெள்ளம் பெருகப் போகிறது அப்படிங்கிறார். எப்படி? திரியும் கலியுகம் நீங்கி தேவர்கள் தாமும் புகுந்து பெரிய கிதயுகம் பற்றி பேரின்ப வெள்ளம் பெருக. கிருதயுகத்தை கிதயுகம்னு எழுதியிருக்கார். இதனால் கடல் கரிய முகில் வண்ணனெம்மான், கரிய திருமேனியுடைய மேகத்தை போன்ற நிறத்தை உடைய எம்மான், எம் பெருமானுடைய கடல் வண்ணன், அவன் கடலை போன்றும் நிறத்தை உடையவன். கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல், அந்த பெருமானுடைய அடியார்கள் பூமியின் மேல் இரிய புகுந்து இசை பாடி, இரிய புகுந்தா எங்கும் பரவி விரிந்து, புரிஞ்சா? சிதறி, சிதறின்னு அர்த்தம் சாதாரணமாக. இரிந்தன அப்படின்னா சிதறினன்னு அர்த்தம். நம்ம அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். எல்லா இடத்திலும் புகுந்து இசை பாடி பெருமானுடைய நாம சங்கீர்த்தனம் செய்து அவனுடைய திருக்குணங்களை பாடி எங்கும் கிடங்கொண்டனவே, எல்லா இடத்திலும் நம்முடைய திருமாலடியார்கள் புகுந்திருக்கிறார்கள். அவர் பெருமானுடைய கீர்த்தியை இசை கொண்டு பாடுகிறார்கள். ஆகையினால கலியுகம் போய் கிருதயுகம் வந்து விட்டது அப்படின்னு அப்படி நம்பிக்கையில் பேசுகிறார் நம்மாழ்வார். பாசுரம் படிக்கலாமா? திரியும் கலியுகம் நீங்கி தேவர்கள் தாமும் புகுந்து பெரிய கிதயுகம் பற்றி பேரின்ப வெள்ளம் பெருக, கரிய முகில் வண்ணன் எம்மான் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் இரிய புகுந்து இசை பாடி எங்கும் கிடங்கொண்டனவே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இவர் பூதங்கள்னு சொல்கிறது அடியார்கள். கடல் வண்ணன் பூதங்கள் மீது கடல் வண்ணனுடைய திருமாலுடைய அடியார்களை பூதங்கள்னு சொல்கிறார் நம்மாழ்வார் இந்த பதிகத்தில். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.